வணக்கம் நண்பர்களே. இந்த உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். ஒருவர் புத்திசாலி, மற்றவர் முட்டாள். புத்திசாலி என்பவர் கடினமான வேலையையும் எளிதாக முடிப்பவர். அவருக்கு வெற்றி பெறுவது அவ்வளவு கடினமில்லை. ஏனெனில் அவர் ஒவ்வொரு அடியையும் புரிதலுடன் எடுத்து வைக்கிறார். இந்த காரணத்தினால் புத்திசாலி மனிதன் எந்த வேலையிலும் விரைவான வெற்றியை பெறுகிறான். ஆனால் முட்டாள் மனிதன் இதற்கு நேர்மாறாக இருப்பான். சிறிய வெற்றிக்கும் அவர்கள் கழுதையைப் போல் உழைக்க வேண்டும். அவர்களின் வேலைகள் சரியாக முடிவதில்லை. பெரும்பாலும் அவர்களின் முட்டாள்தனமே அவர்களின் வாழ்க்கையை இருளில் தள்ளிவிடும். ஆச்சாரிய சாணக்கியர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொன்னார், புத்தி ஒரு மனிதனை வெற்றி பெறச் செய்கிறது. அதே சமயம் முட்டாள்தனம் அவனது தோல்விக்கு காரணமாகிறது. நண்பர்களே, இந்த விஷயத்தை தொடர்ந்தால் இன்றைய இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு புத்திசாலி மனிதனின் பன்னிரண்டு குணாதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்வீர்கள். இதில் குறைந்தபட்சம் ஏழு பண்புகளாவது உங்களிடம் இருந்தால் நீங்கள் ஒரு உண்மையான புத்திசாலி மனிதர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த குணங்கள் உங்களிடம் இன்னும் இல்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் இந்த வீடியோவின் முடிவில் நீங்களும் எப்படி புத்திசாலியாக மாறலாம் என்பதற்கான வழிகளை பெறுவீர்கள். எனவே நண்பர்களே, தொடங்குவோம். ஒரு காலத்தில் குருகுலத்தில் நான்கு சீடர்கள் ஒருவருக்கொருவர் விவாதித்துக் கொண்டிருந்தனர். அவர்களின் விவாதம் யார் புத்திசாலி, அவனுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கும், அவனை புத்திசாலியாக்கும் பழக்கங்கள் என்ன என்பன பற்றியது. நீண்ட நேரம் விவாதித்த பிறகு அவர்களால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. இறுதியாக அவர்கள் தங்கள் குரு ஆச்சாரிய சாணக்கியரிடம் சென்று இந்த கேள்விக்கான பதிலை கேட்பதுதான் சரி என்று முடிவு செய்தனர். நான்கு சீடர்களும் தங்கள் குரு ஆச்சாரிய சாணக்கியரிடம் சென்று மரியாதையுடன் தங்கள் சந்தேகத்தை கூறினர். அவர்கள் சொல்வதை கேட்ட ஆச்சாரிய சாணக்கியர் மெல்லிய புன்னகையுடன், குழந்தைகளே, இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு புத்திசாலி மனிதனின் பன்னிரண்டு குணங்களை பற்றி சொல்கிறேன். இவற்றின் அடிப்படையில் ஒரு நபர் உண்மையில் புத்திசாலி என்று அழைக்கப்படுகிறார். கவனமாக கேளுங்கள். ஒன்று, முதல் குணம். ஒரு புத்திசாலி மனிதனின் முதல் அடையாளம், அவர் தனது மனதில் உள்ள விஷயங்களை யாரிடமும் சொல்ல மாட்டார். ஒருவேளை அவர் எவ்வளவு நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு நண்பராக இருப்பவர் நாளை எதிரியாகவும் மாறலாம் என்பது ஒரு புத்திசாலிக்கு தெரியும். அப்படி நடந்தால் நீங்களே அவரிடம் சொன்ன ரகசியங்களையே அவன் உனக்கு எதிராக பயன்படுத்துவான். இதற்கு நேர்மாறாக ஒரு முட்டாள் மனிதன் எவரையும் யோசிக்காமல் நம்பிவிடுவான். அவன் தன் மன ரகசியங்கள், வீட்டு விஷயங்கள் மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகளையும் மற்றவர்களிடம் கூறுவான். ஆனால் அதே நண்பன் ஒரு நாள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவனுக்கு துரோகம் செய்து அவன் சொன்ன விஷயங்களையே தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வான். ஆகவே ஒரு புத்திசாலி மனிதன் தனது தனிப்பட்ட விஷயங்களையும் பலவீனங்களையும் தனக்குள்ளேயே வைத்துக் கொள்பவரே. உங்கள் உண்மையான பலவீனங்களை எவ்வளவு குறைவான மக்கள் தெரிந்து கொள்கிறார்களோ, பாதுகாப்பாகவும் வலுவாகவும் உங்கள் வாழ்க்கை இருக்கும். இதுவே உண்மையான புத்திசாலித்தனம். இரண்டாவது குணம், ஒரு புத்திசாலி தனது வேலைகளை முடிப்பதற்கு முன் யாரிடமும் சொல்ல மாட்டார். முன்னதாகவே எல்லாரிடமும் சொல்வதால் வேலையின் முக்கியத்துவம் குறைந்துவிடும் என்பது அவருக்கு தெரியும். மேலும் ஒரு எதிரி அதை கேள்விப்பட்டு தனது தந்திரத்தால் அல்லது தலையீட்டால் அந்த வேலையை பாதிக்கலாம்.
ஒரு புத்திசாலி அமைதியாக திட்டமிடுவார், கடினமாக உழைப்பார், வெற்றிக்கு பிறகு மட்டுமே அதன் முடிவுகளை மற்றவர்களிடம் காட்டுவார். இதுதான் உண்மையான புத்திசாலித்தனம். இதற்கு நேர்மாறாக ஒரு முட்டாள் வேலை தொடங்குவதற்கு முன்பே தன் முயற்சிகளையும் திட்டங்களையும் எல்லோரிடமும் சொல்வான். இதனால் அதிகம் பாராட்டு கிடைக்கும் என்று அவன் நினைப்பான். ஆனால் இந்த நபர்களே பெரும்பாலும் அவனது வழியில் தடைகளாக மாறிவிடுவார்கள். சீடர்கள் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். ஆச்சாரிய சாணக்கியர் மேலும் விளக்கினார், குழந்தைகளே, நினைவில் கொள்ளுங்கள், தனது வேலைகளை உரிய நேரத்தில் பகிர்ந்து கொள்ளாத ஒருவர் மற்றவர்களின் தலையீட்டிலிருந்து பாதுகாப்பாக இருப்பார். உங்கள் முயற்சிகளை பற்றி எவ்வளவு குறைவான மக்களுக்கு தெரியுமோ அவ்வளவு அதிகமாக உங்கள் வெற்றியின் சக்தி அதிகரிக்கும். எனவே குழந்தைகளே, அமைதியாக உழைத்து வேலை முடிந்த பிறகு மட்டுமே முடிவுகளை எல்லோரிடமும் கொண்டு வருபவரே புத்திசாலி. இது அமைதி மற்றும் புரிதலின் சின்னம். மூன்றாவது குணம், ஒரு புத்திசாலி ஒருபோதும் கோபத்திலோ அவசரத்திலோ எந்த முடிவும் எடுக்க மாட்டார். ஒரு நொடி கோபத்தில் அல்லது அவசரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு எல்லா உழைப்பையும் வீணடித்துவிடும் என்பது அவருக்கு தெரியும். அமைதியாகவும் சிந்தித்தும் செயல்படும் ஒருவரே எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பாக இருப்பார். மேலும் அவரது சிந்தனை மற்றவர்களை விட ஒரு படி முன்னே இருக்கும். சீடர்கள் கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். ஆச்சாரியார் மேலும் கூறினார், கோபத்தில் பேசும் அல்லது அவசரமாகச் செயல்படும் ஒருவர் பெரும்பாலும் தனக்குத்தானே துன்பத்தை ஏற்படுத்திக் கொள்வார். அமைதியாக சிந்தித்துச் செயல்படுபவர் ஒவ்வொரு நெருக்கடியையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளத் தெரியும். ஆச்சாரியார் மேலும் விளக்கினார், குழந்தைகளே, எந்த முடிவிலும் அவசரம் முட்டாள்தனம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கோபத்தில் பேசுபவர் அல்லது செயல்படுபவர் தனக்குத்தானே சிக்கல்களையும் இழப்புகளையும் உருவாக்குகிறார். ஆனால் சிந்தித்துச் செயல்படுபவர் இறுதியில் வெற்றி பெறுவார். அவரது முடிவும் எப்போதும் உறுதியாக இருக்கும். எனவே குழந்தைகளே, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருந்து சிந்தித்து முடிவெடுப்பவரே புத்திசாலி. இதுவே உண்மையான புரிதலும் ஞானமுமாகும். நான்காவது குணம், ஒரு புத்திசாலி எப்போதும் அதிகமாக கேட்பார், குறைவாக பேசுவார். கேட்பதன் மூலம் மட்டுமே அவர் மற்றவர்களின் நோக்கங்களையும் திட்டங்களையும் உண்மையான நிலையையும் புரிந்து கொள்ள முடியும் என்பது அவருக்கு தெரியும். அதிகமாக பேசுபவர் பெரும்பாலும் தன்னை அறியாமலே முக்கியமான தகவல்களை கொடுத்து விடுகிறார். அதுவே அவருக்கு ஆபத்தாக மாறலாம். இதற்கு நேர்மாறாக ஆச்சாரியார் மேலும் விளக்கினார், ஒரு முட்டாள் குறைவாக கேட்டு அதிகமாக பேசுவான். பல நேரங்களில் அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே பிறகு அவனுக்கு பெரும் இழப்பை அல்லது சிக்கலை ஏற்படுத்தும் ஒன்றை சொல்லிவிடுவான். ஒரு முட்டாள் எப்போது எவ்வளவு பேச வேண்டும் என்பதை ஒருபோதும் அறிய மாட்டான். ஆனால் புத்திசாலி மற்றும் ஞானம் உள்ளவர் எப்போதும் வார்த்தைகளையும் மௌனத்தையும் சரியாக பயன்படுத்துவார். இது எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு நன்மையையும் பாதுகாப்பையும் தருகிறது. அவர் மேலும் கூறினார், குறைவாக பேசுபவர் எந்த சூழ்நிலையிலும் லாபத்தில் இருப்பார். கேட்பது அவருக்கு வலிமையையும் புரிதலையும் அதிகரித்து தவறான முடிவுகளிலிருந்து அவரை காக்கிறது. அதிகமாக பேசுபவர் விரைவிலேயே ஏமாற்றத்துக்கும் இழப்புக்கும் ஆளாவார். எனவே குழந்தைகளே, வார்த்தைகளை கட்டுப்படுத்துபவரும் காதுகளை எப்போதும் திறந்து வைத்திருப்பவருமே புத்திசாலி.
ஐந்தாவது குணம், ஒரு புத்திசாலி தனது தவறை மறைக்க மாட்டார். அவர் அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொள்வார். இந்த புரிதல் அவரை எந்த சூழ்நிலையிலும் வலுப்படுத்தி முன்னேறச் செய்யும். தனது தவறை ஏற்றுக்கொள்பவர் மட்டுமே எதிர்காலத்தில் தனது நடவடிக்கைகளை சிந்தித்து எடுக்க முடியும். சீடர்கள் கவனத்துடன் கேட்டனர். ஆச்சாரியார் மேலும் விளக்கினார். யோசித்துப் பாருங்கள் குழந்தைகளே, ஒரு நபர் தனது தவறை மறுத்து மற்றவர்கள் மீது பழி போடுகிறார் என்றால் அவர் அதே இழப்பை மீண்டும் மீண்டும் அனுபவிப்பார். அதே சமயம் தனது பலவீனத்தையும் தவறையும் புரிந்து கொள்பவர் அதை சரி செய்து முன்னேறுவார். ஒரு புத்திசாலி ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அதை தனது பலமாக்கிக் கொள்வார். அவர் ஒரு உதாரணத்துடன் கூறினார். ஒருவர் தனது தவறை ஏற்றுக்கொண்டால் அவரது மரியாதை அதிகரிக்கும். மக்கள் அவரது முடிவை நம்புவார்கள். ஆனால் தனது தவறை மறைக்கும் ஒரு முட்டாள் எப்போதும் ஆபத்து மற்றும் ஏமாற்றத்தின் வரம்பில் இருப்பான். எனவே குழந்தைகளே, தவறை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் திறன் புத்திசாலித்தனத்தின் ஒரு முக்கியமான பகுதி. இது ஒருவரை பாதுகாப்பாக வைப்பது மட்டுமல்லாமல் முன்னேறவும் உண்மையான ஞானத்தை காட்டவும் உதவுகிறது. ஆறாவது குணம், ஆச்சாரிய சாணக்கியர் சீடர்களை பார்த்து தீவிரமாக, குழந்தைகளே, ஒரு புத்திசாலி தனது நேரத்தை சரியாக பயன்படுத்துவார். இந்த உலகில் எல்லாவற்றையும் வாங்க முடியும் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் ஒரு விஷயத்தை வாங்க முடியாது, அதுதான் நேரம். அதனால தான் அவர் ஒவ்வொரு வேலையையும் சரியான நேரத்தில் செய்கிறார். இதன் காரணமாக வாழ்க்கையில் தொடர்ந்து வெற்றி பெறுகிறார். இதற்கு நேர்மாறாக ஆச்சாரியார் மேலும் விளக்கினார், ஒரு முட்டாள் தனது நேரத்தை சரியாக பயன்படுத்த மாட்டான். அவன் தனது பொன்னான நேரத்தை தேவையற்ற வேலைகளிலும் பயனற்ற விஷயங்களிலும் வீணடித்து விடுவான். நேரம் கடந்து போன பிறகு அவன் தனது தோல்விக்கு மற்றவர்களை குற்றம் சாட்டுவான் அல்லது தனது விதியை திட்டுவான். அத்தகைய ஒருவரின் வாழ்க்கை பெரும்பாலும் தோல்வியும் வருத்தமும் நிறைந்ததாக இருக்கும். ஆச்சாரியார் சீடர்களை பார்த்தபடி, ஆகவே குழந்தைகளே, நேரத்தை சரியாக பயன்படுத்துவதே புத்திசாலித்தனத்தின் அடையாளம். ஒரு புத்திசாலி இதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் சரியாக பயன்படுத்துகிறார். ஆனால் ஒரு முட்டாள் இதை அலட்சியம் செய்து வாழ்க்கையில் பின்தங்கி விடுகிறான். இதுவே உண்மையான ஞானத்திற்கும் முட்டாள்தனத்திற்கும் உள்ள வேறுபாடு. ஏழாவது குணம், ஒரு புத்திசாலி எந்த வேலையையும் யோசிக்காமல் தொடங்க மாட்டார். அவர் முதலில் அதன் விளைவுகளையும் சாத்தியமான விளைவுகளையும் கணிக்கிறார். இந்த புரிதலே அவரை எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பாகவும் வெற்றிகரமாகவும் ஆக்குகிறது. சீடர்கள் கவனத்துடன் கேட்டனர். ஆச்சாரியார் மேலும் விளக்கினார், யோசித்துப் பாருங்கள் குழந்தைகளே, ஒரு நபர் எந்த விளைவையும் யோசிக்காமல் ஒரு செயலை செய்தால் அந்த செயல் பெரும்பாலும் அவனை சிக்கலில் மாட்டிவிடும். அதே சமயம் அதன் விளைவு என்னவாக இருக்கும், யார் அதன் மூலம் பயனடையலாம், என்ன இழப்பு ஏற்படலாம் என்று முதலில் சிந்திப்பவர் ஒவ்வொரு செயலிலும் ஒரு படி முன்னால் இருப்பார்.
அவர் ஒரு உதாரணத்துடன் கூறினார், ஒரு புத்திசாலி ஒவ்வொரு வாய்ப்பையும் சவாலையும் முன்கூட்டியே மதிப்பிடுகிறார். சரியான திட்டமிடல் மற்றும் எச்சரிக்கையுடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கை பாதுகாப்பானது மட்டுமல்லாமல் அவரை வெற்றிக்கு இட்டுச் செல்லும் என்பதை அவர் அறிவார். அதே சமயம் அவசரத்தில் செயல்படுபவர் பெரும்பாலும் வருத்தத்தையும் இழப்பையும் சந்திக்க நேரிடும். குழந்தைகளே, எந்த வேலையை தொடங்குவதற்கு முன்பும் அதன் விளைவுகளை கணிப்பது புத்திசாலித்தனத்தின் அடையாளம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது உங்களை பாதுகாப்பாக வைப்பது மட்டுமல்லாமல் உங்கள் ஒவ்வொரு முடிவையும் வலுவானதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றுகிறது. எட்டாவது குணம். ஆச்சாரிய சாணக்கியர் சீடர்களை பார்த்து தீவிரமாக, குழந்தைகளே, ஒரு புத்திசாலி ஒருபோதும் பேராசை அல்லது வெளிப்படையான தோற்றத்தின் பின்னால் ஓடமாட்டார். வெளிப்புற கவர்ச்சியில் நன்றாக தோன்றும் ஒன்று பெரும்பாலும் அவருக்கு ஆபத்தாகவும் மாறலாம் என்பதை அவர் அறிவார். பேராசை எப்போதும் ஒரு மனிதனை தவறான திசையில் இட்டுச் செல்கிறது என்பது புத்திசாலிக்கு தெரியும். அதிகம் பேராசைப்படுபவர் ஏதோ ஒரு தவறை செய்வார். அந்த தவறு அவரது வாழ்க்கையை நரகமாக்கிவிடும். இந்த விஷயங்கள் ஒரு புத்திசாலிக்கு நன்றாக தெரியும். ஆச்சாரியார் சீடர்களை பார்த்து விளக்கினார். ஆனால் மறுபுறம் பலர் விரைவான செல்வம், வெற்றி அல்லது புகழ் மீதான பேராசையில் இறங்குகிறார்கள். இந்த பேராசையில் அவர்கள் தங்கள் உழைப்பையும் நேரத்தையும் வீணடிக்கிறார்கள். சில நேரங்களில் இந்த அவசரம் அவர்களின் சொந்த முயற்சிகளிலும் உறவுகளிலும் இழப்பை ஏற்படுத்துகிறது. இந்த காரணத்தால் தான் பேராசையில் சிக்கி எடுக்கப்பட்ட முடிவு பெரும்பாலும் வருத்தத்தையும் துக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. உண்மையான வெற்றியும் மரியாதையும் கடின உழைப்பு, பொறுமை மற்றும் விவேகத்தினால் வருகிறது. வெளித்தோற்றத்தாலோ அல்லது பேராசையாலோ அல்ல என்பதை ஒரு புத்திசாலி புரிந்து கொள்கிறார். தனக்குள் கட்டுப்பாடு மற்றும் புரிதலை பேணி காப்பவர் பாதுகாப்பான மற்றும் வலுவான வாழ்க்கையை வாழ்கிறார். எனவே குழந்தைகளே, பேராசையும் வெளிப்படையான தோற்றமும் உங்களுக்கு தற்காலிக மகிழ்ச்சியை மட்டுமே தரும். ஆனால் உண்மையான புத்திசாலித்தனத்தையும் மரியாதையையும் உங்களை விட்டு விலக்கிவிடும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். ஒன்பதாவது குணம். குழந்தைகளே, ஒரு புத்திசாலி எப்போதும் எதிராளியின் தந்திரங்களையும் நோக்கங்களையும் புரிந்து கொள்வார். மக்கள் பார்ப்பது போல எப்போதும் இருப்பதில்லை. சிரிப்பவர்கள் அனைவரும் உண்மையான நண்பர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அமைதியாக தோற்றமளிப்பவர்கள் மிகவும் ஆபத்தான எதிரிகளாக மாறலாம். சீடர்கள் கவனத்துடன் கேட்டனர். ஆச்சாரியார் மேலும் விளக்கினார். யோசித்துப் பாருங்கள் குழந்தைகளே, பல நேரங்களில் ஒரு நபர் வெளிப்புற தோற்றத்தையும் வார்த்தைகளையும் அடிப்படையாக கொண்டு நம்பிவிடுவார். ஆனால் அவர் அலட்சியம் செய்த அதே விஷயங்கள் பின்னர் அவருக்கு எதிராக செயல்படலாம். ஒரு புத்திசாலி ஒவ்வொரு அடியையும் சிந்தித்து எடுத்து வைப்பார். மேலும் எதிராளியின் தந்திரத்தை முன்கூட்டியே புரிந்து கொள்வார். அதனால்தான் அவர் பெரும்பாலும் மற்றவர்களை விட ஒரு படி முன்னால் இருப்பார்.
அவர் ஒரு உதாரணத்துடன் கூறினார், பலர் தங்கள் உணர்ச்சிகள் மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் உடனடியாக முடிவெடுப்பார்கள். இதன் விளைவாக அவர்களின் உழைப்பும் திட்டங்களும் பயனற்றதாகிவிடுகின்றன. ஆனால் எதிராளியின் நோக்கங்களை புரிந்து கொண்டு செயல்படும் ஒருவர் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பார். எந்த சூழ்நிலையிலும் லாபம் பெற முடியும். குழந்தைகளே, கண்கள் பார்ப்பதற்கு மட்டுமே இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். புத்தி மற்றும் அனுபவத்தால் ஒவ்வொரு மனிதனின் நோக்கத்தையும் தந்திரத்தையும் படிக்க முடியும். இதுவே உண்மையான புத்திசாலித்தனம். பத்தாவது குணம், ஒரு புத்திசாலி தேவையற்ற விவாதங்களிலும் சண்டைகளிலும் ஒருபோதும் ஈடுபட மாட்டார். காரணமில்லாமல் விவாதிப்பது நேரத்தையும் ஆற்றலையும் வீணாக்குகிறது. மேலும் பெரும்பாலும் இழப்பையே ஏற்படுத்துகிறது என்பதை அவர் அறிவார். பலர் சிறிய விஷயங்களுக்காக சண்டையிட்டு அந்த விவாதத்திலே தங்கள் உழைப்பு, மரியாதை மற்றும் நேரத்தை இழந்து விடுகிறார்கள். அமைதியாக இருந்து தேவைக்கு ஏற்ப மட்டும் பேசுபவர் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பாக இருப்பார். மேலும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வார். அவர் ஒரு உதாரணத்துடன் கூறினார், பல நேரங்களில் மக்கள் தங்கள் ஈகோ அல்லது தங்கள் கருத்தை நிரூபிக்க மட்டுமே விவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். இதன் விளைவாக உறவுகள் முறிந்து போகின்றன, நம்பிக்கை குறைகிறது, சில நேரங்களில் உழைப்பின் பலனும் பயனற்றுப் போகிறது. ஆனால் தனது புத்தி மற்றும் விவேகத்தை பயன்படுத்தும் ஒருவர் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து தனது ஆற்றலை சரியான திசையில் செலுத்துகிறார். விவாதமும் சண்டையும் தற்காலிக திருப்தியை மட்டுமே தரும். ஆனால் அதன் இழப்பு எப்போதும் நீண்ட காலம் நீடிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பதினோராவது குணம், ஆச்சாரிய சாணக்கியர் சீடர்களை பார்த்து புன்னகையுடன், குழந்தைகளே, ஒரு புத்திசாலி ஒருபோதும் நிற்பதில்லை. அவர் ஒவ்வொரு நாளும் புதியதை கற்றுக்கொள்கிறார். சில நேரங்களில் தனது அனுபவங்களிலிருந்தும், சில நேரங்களில் மற்றவர்களின் பேச்சிலிருந்தும், சில நேரங்களில் புத்தகங்களிலிருந்தும் கற்றுக்கொள்கிறார். இந்த பழக்கமே அவரை ஒவ்வொரு நாளும் மேலும் மேலும் சிறந்தவராக்குகிறது. சீடர்கள் கவனத்துடன் கேட்டனர். ஆச்சாரியார் மேலும் விளக்கினார், யோசித்துப் பாருங்கள் குழந்தைகளே, கற்றுக்கொள்ளும் பழக்கம் இல்லாதவர்கள் அதே பழைய தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள். அதே சமயம் தொடர்ந்து கற்றுக்கொள்பவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஞானத்தை காட்டுகிறார். அவரது அறிவு நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. இந்த அறிவை கொண்டு அவர் உலகை வெல்கிறார். அவர் ஒரு உதாரணத்துடன் கூறினார், பலர் தங்கள் அனுபவங்களுக்குள்ளேயே நின்று எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டதாக நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு புத்திசாலி கற்றல் ஒருபோதும் முடிவதில்லை என்பதை அறிவார். ஒவ்வொரு நபரும், ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு புத்தகமும் அவருக்கு ஒரு ஆசிரியர். இந்த காரணத்தால் அவரது முடிவுகள் துல்லியமாகவும் அவரது நடவடிக்கைகள் பாதுகாப்பாகவும் உள்ளன. அறிவும் கற்றலும் தான் ஒரு மனிதனுக்கு உண்மையான வலிமையையும் வெற்றியையும் தருகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பன்னிரண்டாவது குணம், குழந்தைகளே, ஒரு புத்திசாலி ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. தொடர்ந்து முயற்சி செய்பவர் மட்டுமே இறுதியில் வெற்றி பெறுவார் என்பது அவருக்கு தெரியும். தோல்விக்கு பயப்படுவது முட்டாள்தனம். ஏனெனில் தோல்வி என்பது வழியை மாற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு அறிகுறி மட்டுமே. ஒரு மனிதன் முயற்சி செய்வதை நிறுத்திவிடும் போதுதான் உண்மையான தோல்வி ஏற்படுகிறது.
அவர் மேலும் விளக்கினார், இதற்கு நேர்மாறாக ஒரு வேலையை ஒன்று அல்லது இரண்டு முறை செய்து விட்டு விடுபவர்கள் வாழ்நாள் முழுவதும் தோல்வியை ஒப்புக்கொள்கிறார்கள். அத்தகையவர்கள் தங்கள் கனவுகளை ஒருபோதும் அடைவதில்லை. அவர்களின் வாழ்க்கை வருத்தத்தால் நிரம்பி விடுகிறது. ஆனால் ஒரு புத்திசாலி மற்றும் ஞானம் உள்ளவர் இந்த தவறை ஒருபோதும் செய்ய மாட்டார். அவர் தோல்வியை ஒரு படியாக கருதி தொடர்ந்து முயற்சி செய்து ஒரு நாள் வெற்றியை அடைவார். ஆச்சாரியார் இறுதியில் ஆழமான குரலில், குழந்தைகளே, ஒருபோதும் தோல்வியை ஒப்புக்கொள்ளாதவர் மட்டுமே உண்மையில் வெற்றி பெறுகிறார். மேலும் தோல்வியை ஒப்புக்கொள்பவர் சண்டையிடாமல் தோற்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே நண்பர்களே, இதுதான் ஒரு புத்திசாலி மனிதனின் பன்னிரண்டு அடையாளங்கள். இதில் உங்களுக்கு எந்தெந்த குணங்கள் உள்ளன என்பதை கமெண்டில் சொல்ல மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.